நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. அதாவது கலைஞர் சேர்த்த சொத்துல இருந்தோ முரசொலி மாறன் சேர்த்த சொத்துல இருந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இன்னைக்கு நான் சொன்ன அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இவங்க ஆட்சிக்கு வந்த இந்த நாலு வருஷத்துல மட்டும் சொல்றேன், ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சராசரியா. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கேயோ தென் தமிழ்நாட்டில இருந்து வந்து இங்கே மந்திரி ஆகணும் கூட இங்க இருக்கிற தொழில் வாய்ப்பு எடுத்துக்கலாம், இங்க இருக்கிற வியாபாரத்தை கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அது புரட்சி பாரதம் வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குது. நாம் என்ன சொல்றோம்னா, நாங்கள் வந்து அந்த ஒரு தொழிற்சாலை நடக்குதுன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுங்க, தொழில் வாய்ப்பு கொடுங்க. அப்போதான் வந்து வளர்ச்சி சமச்சீராக இருக்கும். ஒரு உயர் சாதியில பொருளாதாரத்தில் முன்னே இருக்கிறவங்க இறந்துட்டா அது பெரிய பதட்டமாகுது, அது பெரிய பதட்டமாகுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா அது ஒரு பெரிய செய்தி ஆகுது. நான் ஆடு மாய்க்கிற மாய்க்கிற சிறுமிகளை எத்தனையோ பேர் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியலினத்தை சேர்ந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பெண்கள் பெண் பிள்ளைகள் வந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ரெண்டு கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த ஒரு மூணு விஷயங்களும் நான் சுட்டி காட்டுறேன்ல, நீங்க ஏன் அதை வந்து சிபிஐ கொடுக்கல? இப்ப யாரு கேட்டாங்க உங்களை? அதாவது அஜித்தோடைய படுகொலைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னு எந்த கட்சி உங்களை கேட்டுச்சு? யாருமே கோரிக்கை வைக்கல, யாருமே கோரிக்கை வைக்கல.
யாருமே கேட்கல.
இது நீங்க தூக்கி சிபிஐ கிட்ட கொடுக்குறீங்களே, ஏன் சாந்தகுமார் படுகொலை கொடுக்கல?
அரசியல் படித்தோருக்கு அறம் கூற்றாகும். தமிழகத்தையே உலுக்கிக் கொண்டிருக்கும் அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத்தை பத்தி புரட்சி பாரதம் கட்சியுடைய மாநில செயலாளர் மற்றும் சட்ட பொறியாளர் அண்ணன் அதேசேகர் அவர்களுக்கு அவர்களிடம் வந்து நம்ம இப்போ வந்து உரையாடலை நிகழ்த்த போகிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கும் இந்த அஜித்குமாருடைய இந்த லாக்அப் டெத்தை பத்தி உங்களுடைய க கட்சியுடைய கருத்துக்கள் ஒன்றும் எதுவுமே வந்து நீங்க சொல்லவே இல்லை. அதை பத்தி நீங்க பகிரணும்.
இந்த அரச பயங்கரவாதத்திற்கு உட்பட்டு படுகொலையான சிவகங்கை மாவட்டம் திருப்புவனை அஜித் குமார் அவர்களுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் கேள்வி கேட்கும்போது ஒன்று சொன்னீங்க, அதாவது இந்த லாக்அப் டெத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. இது இது முறையாக பார்த்தா அந்த கேள்வியே தவறு. ஏன்னா லாக்அப் டெத்துன்றது வந்து காவல் நிலைய படுகொலை. அஜித்குமார் காவல் நிலையம் போனாரா? கொண்டு போனாங்களா?
காவல் நிலையம் போல.
அப்புறம் எப்படி இதை நீங்கள் வந்து லாக்அப் டெத்துன்னு சொல்கிறீங்க? இது வந்து ஆளுங்கட்சியோடு தொடர்புடைய ஒரு பெண் அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தலைமை செயலகத்திலிருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உளவுத்துறை ஏடிஜிபி தலையீட்டின் பேரில் எஸ்பிக்கு தகவல் வந்து தொலைபேசி மூலியமாகவே பரிமாறி அரசுக்கு சம்பந்தமான இந்து சமய அறநிலையத்துறை கோயிலில் வச்சு அடிச்சு கொண்டது கூலிப்படை தான், தனிப்படை கிடையாது. அப்போது இது வந்து ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தால் பயங்கரவாதத்தால் கூலிப்படையை ஏவி கொன்ன படுகொலை அப்படின்னு சொல்றது தான் இது சரியா இருக்குன்றது என்னோட கருத்து.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா இதுக்கு வந்து திமுக வந்து உடனே உடனே அதுக்கான நடவடிக்கைகள் தான் எடுத்திருக்காங்கல்ல. இப்போ இது மாதிரி பிரச்சனை வந்தது, அவங்க மேல வந்து கேஸ் பதிவு பண்ணிருக்காங்க, உயர் அதிகாரிகளுக்கு வந்து காத்திருப்போர் பட்டியலில் போட்டிருக்காங்க, சிபிசிஐடில இருந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. அப்ப திமுக அவங்க வேலையை கரெக்டா செய்யறாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
அதாவது கரெக்டாக செய்கிறாங்க நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? சம்பவம் நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி, ரெண்டு நாள் காவல் நிலையத்துக்கே அந்த தம்பியை கூட்டின்னு போல. அந்த நகை தொலைஞ்சதாக சொல்கிற அந்த நிக்கிதா கிட்ட இருந்து ஒரு புகாரை வந்து காவல் நிலையத்தில் கொடுக்கவே வைக்கல. அவன் பேரில் வந்து ஒரு சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ பதிவு பண்ணலை. ரெண்டு நாள் முழுக்க திமுகவுடைய நகர செயலாளர் வீட்டில் வச்சு அவனை துன்புறுத்தி இருக்கிறாங்க. அவங்க கஸ்டடியில் எடுத்துன்னு போறாங்க. இந்த பையன் ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு அவனோட கூட பிறந்த தம்பி நவீனையும் வந்து கடத்தின்னு போறாங்க. திமுகவை சேர்ந்தவங்க கடத்தின்னு போறாங்க. நகையை கொடுக்க சொல்லி முதல்ல வற்புறுத்துறாங்க. அது இல்லைன்னு தெரிஞ்சு ரெண்டு நாளா இந்த தம்பியை வந்து வெளியவே வச்சுன்னு சித்திரவதை பண்றாங்க. காவல் நிலையத்துக்கே அவன் போல. இறந்து போன பிறகுதான் எஃப்ஐஆரே பதிவு பண்றாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ண உடனே அவனை வந்து அரசு மருத்துவமனையில் எடுத்து போய் சேர்த்துருக்கணும். நீங்க வந்து சிகிச்சைக்காக சேர்க்குறீங்களோ இல்லை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு சேர்க்குறீங்களோ, நீங்க எங்க போய் சேர்க்கணும்?
அரசு
அரசு மருத்துவமனையில சேர்க்கணும். எப்படி நீங்க தனியார் மருத்துவமனைக்கு அந்த தம்பியை கூட்டின்னு போனீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்போ இறந்ததை தகவல் தெரிஞ்ச பிறகுதான் இது வழக்காவே மாறுது. இப்படியே அந்த இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரலும் என்ன நடந்துன்னு இருக்குன்னா, அவங்கள வந்து உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன், வீடு கட்டி கொடுக்குறேன், ஐம்பது லட்சம் பணம் கொடுக்குறேன் இப்படின்னு இந்த பேரம் பேசுகிற வேலையை தான் திமுகவுடைய நகரமன்ற தலைவர், ஒன்றிய செயலாளர், டிஎஸ்பி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு திருமண மண்டபத்தில் எடுத்து வச்சு இது வந்து தவறு நடந்துச்சு, இது நீங்கள் ஒத்துக்குங்க, இதை நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க, ஐம்பது லட்சம் உங்களுக்கு பணம் தரேன்னு பேரம் பேசுகிறாங்க. இது ஒரு அரசு செய்கிற வேலையா இது?
அதுதான் இப்போ இந்த பேரம் பத்தி பேசும்போது தான் இப்போ மெயினா உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு எனக்கு வந்து தோணுது. என்னன்னா, இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உங்க கட்சியோட தலைவர் மேலேயே ஒரு க கம்ப்ளைண்ட் இருந்தது. இது மாதிரி வந்து உங்களுடைய கட்சியோட நிர்வாகிகள் யாரோ போயிட்டு ஏதோ வந்து பண்ணாங்க, அதனால வந்து நீங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து அரசு சார்புல வழக்கறிஞர்கள் வந்து உயர் உயர் நீதிமன்றத்துல வந்து முறையிடும் போது நீதிபதியே வந்து அதுக்கான சொல்றது மாதிரி நீங்க வந்து எம்எல்ஏ உங்களை கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்காக வந்து நாங்க வந்து தேர்ந்தெடுக்கல, அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு வந்து ஒரு வார்ன் பண்ண மாதிரியான நியூஸ் இங்க இருந்தது. அதுக்கு இப்ப இதுவும் சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கு.
அதாவது இப்போ எங்கள் தலைவர் மீதான வழக்கு அதுவும் இதோட சேர்ந்தது தான். ஏன்னா இந்த சம்பவத்தோட சேர்ந்தது தான். எப்படின்னா அந்த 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 வழக்கை பற்றி தெளிவாக யாரும் பேசவே இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னா, தேனியில் இருக்கிற ஒரு பொண்ணு, திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவலாங்காடுல இருக்கிற ஒரு பையன், ரெண்டு பேரும் வந்து இன்ஸ்டாகிராம் மூலயமா, சமூக வலைதளத்தின் மூலயமா தான் அவங்க வந்து காதல் பண்ணுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணத்தை பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த திருமணம் முடிஞ்சு மூணு மாதம் ஆகிப்போச்சு. இப்போ ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் பிரிக்க நினைக்கிறவங்க மூணு மாதம் கழிச்சு பிரிப்பாங்களா? பொண்ணு என்னைக்கு வந்து பொண்ணோட வீட்டிலிருந்து வெளியேறிச்சோ அதிகபட்சம் ரெண்டு மூணு நாளிலேயே அவங்கள பிரிக்கிறதுக்கான முயற்சி அவங்க எடுத்திருப்பாங்க. ஆனால் திருமணம் முடிஞ்சு மூணு மாதம் ஆகுது. இப்போ இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்க, இயல்பாகவே வந்து தென் மாவட்டங்களில் தலைவர் மீது நன்மதிப்பு உள்ள சில அதிமுக சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ அது அந்த அடிப்படையில் அவரும் வந்து அந்த வனராஜான்றவரும் வந்து ஒரு அதிமுகவோட பின்புலமாக இருந்தவர் தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம கூட என்ன சொல்லுவோம், என் பொண்ணை கூட ஒருத்தரை விரும்பி கூட்டும் போயிடுச்சுன்னா எப்படியா போயிடுச்சுன்னு நான் விட்டுட்டு இருக்க முடியுமா?
இப்போ அந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, என் பொண்ணு எப்படி இருக்குது, அதை நல்லா பார்த்துக்கிறாங்களா, கொஞ்சம் கவனிச்சிக்கங்க அப்படின்னு நான் சொல்ல தானே செய்வேன் சொல்லத்தானே செய்வேன்.
கண்டிப்பா
அப்படி வந்த ஒரு தொலைபேசி தான் எங்கள் தலைவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, திருவள்ளூர் மாவட்டத்தில் நாம் வந்து வலுவாக இருக்கிறோம், சரி அந்த பிள்ளைய அவர்கிட்ட சொன்னாக்கா அவங்க எதுவும் கொடுமை பண்ணாமல் பார்த்துக்குவாங்கன்ற அந்த அடிப்படையில் அந்த பெற்ற தகப்பனார் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு எங்கள் தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, சரிங்க நான் பேசுகிறேங்கன்னு சொல்லிட்டு ரவுடிங்களையோ கூலிப்படையாலோ அனுப்பல, கட்சி சார்ந்த ஒரு வழக்கறிஞர் அனுப்பி இது மாதிரி அங்கே நம்ம தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பாதுகாப்பாக இருக்கிறாங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா பாருங்கன்னு சொல்லி தான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. போனவர் ஒரு வழக்கறிஞர் தான், எங்கள் கட்சி சார்ந்த வழக்கறிஞர் தான். அவர் ரவுடி கிடையாது, அவர் பேரில் எந்த வழக்கும் கிடையாது, அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் ஒருத்தன் பேசுகிறான் ஒரு ஒரு வலைத்தள காட்சியில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறான், போன வேகத்தில் அவங்க கொலை பண்ணிட்டு இருப்பாங்க, நான் அந்த முட்டாளு அவன் ஒரு மூத்த பத்திரிகையாளர்ன்றான். ஒரு கொலை பண்ணுறதுக்கு எங்கன்னா ஏடிஜிபியோட வண்டியை எடுத்துன்னு போவாங்களா? அது வாய்ப்பு இருக்கா? இல்லை ஒரு வக்கீல் அனுப்புவாங்களா கொலை பண்ணுறதுக்கு? அங்கே நடந்த சம்பவம் அங்கே போய் விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த தம்பியை பார்த்தாக்கா அந்த பெண்ணும் அந்த பையனும் அந்த வீட்டில் இல்லை, அவங்க வந்து இங்கே வெளியே இருக்கிறாங்க. இவங்க தம்பின்னு இருந்தவனை கூட்டின்னு போயிட்டு எங்கே உங்கள் அண்ணன் எங்கே இருக்காங்க அப்படின்னு இவங்க கேட்டிருக்கிறாங்க, விசாரிச்சிருக்கிறாங்க. திரும்ப கூட்டுமே ஒரு மணி நேரத்தில் இவங்க விட்டுட்டு வந்துட்டாங்க. பையனுடைய அம்மாவே வந்து வழக்கு விசாரணைக்கு வரத்துக்கு முன்னாடியே வீடியோ காலில் வந்து பேசியிருக்கிறாங்க, ஆதாரத்தையே கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நடந்தது. இதில் என்னன்னா, இதை எங்க தலைவரை பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கம் திமுகவுக்கு உண்டு. அதே நேரத்தில் அதோட சேர்த்து இன்னொரு காவல்துறை சேர்ந்த ஒரு பட்டியலின அதிகாரியும் சேர்த்து பழி வாங்கணுன்றது தான் எங்கள் மீது சாட்டப்படுற குற்றச்சாட்டுக்கு காரணம். ஏன்னா ஏடிஜிபி திரு ஜெயராமன் அவர்கள் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அதிகாரி. அடுத்து அவர் வந்து டிஜிபி ஆகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. இந்த பதவி உயர்வை தடுக்கணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு தனிப்பட்ட முறையில் தமிழக அரசு, அதாவது திராவிட மாடல் ஸ்டாலின் அரசுக்கும் ஜெகன்மூர்த்தியார் மீது ஒரு கண்.
அதுதான் இப்ப நான் உங்ககிட்ட கேட்க வரேன். ஆக்சுவலி திமுக அரசுக்கு தனிப்பட்ட முறையில புரட்சி பாரதம் கட்சி மேல, அதுவும் உங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் மேலே தனிப்பட்ட கார்ப்புணர்ச்சி வரதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
அதாவது திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, தலித் ஓட்டுகள் மொத்தம் நமக்கு வந்துடணும். ஏற்கனவே நம்ம வெற்றி அடைஞ்சதுக்கு பதிமூணு சதவீத தலித் மக்களுடைய ஓட்டு நமக்கு வந்திருக்குதுன்றத அவங்களே சொல்றாங்க. அப்போ என்னன்னா, தலித் மக்களுடைய ஓட்டுகளை வந்து பெரும்பான்மையா நம்ம வாங்கிடணும். அதுக்கு நாம ஒரு கட்சியை கூட்டணிக்குள்ள வச்சுக்கணும். இன்னொரு கட்சி அதில் இருந்த ஒரு சிறு பகுதியை கூட எடுத்துன்னு போய் எதிரணிக்கு அந்த வாக்கு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொன்று, கூட்டணியில் இருந்தாலும் இல்லை எதிரணியில் இருந்தாலும் அரசாங்கத்தை எதிர்த்து அந்த மக்களுடைய உரிமைக்காக கேள்வி யாரும் கேட்டக்கூடாதுன்றதுல முதலமைச்சரும் சரி அரசும் சரி த அது அப்பதான் அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை எடுத்து மகளிர் உரிமை திட்டத்துக்கு நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்ட ஒரே சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் வந்து ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தான் சட்டமன்றத்தில். அதே மாதிரி பொது விநியோக திட்டத்துக்கு ரேஷன் அரிசி பாமாயில் வாங்குறதுக்கு ஏன் நீங்கள் சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை எடுத்து நீங்கள் வந்து ப பயன்படுத்துறீங்க, சட்டப்படி அது தவறு. அதனால வந்து இதை வந்து எங்களோட மக்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு அவங்க தொழில் செய்யறதுக்கான ஒரு முனைவோராக நீங்கள் உருவாக்கணும் அப்படின்ற அந்த நிதியை நீங்கள் ஏன் பொது திட்டத்துங்களுக்கு எடுத்து கொடுத்துன்னு இருக்கீங்க இப்படின்னு சட்டமன்றத்தில் கேள்வி கேட்குறாரு. அது என்ன ஆகுதுன்னா, நாம் வந்து இந்த மக்களுடைய பிரதிநிதிகள்னு சொல்கிறோம், நம்ம சொல்கிறத கேட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. அப்போ என்னன்னா, இப்படியான பழிகளை இவர் மீது சுமத்தி இந்த கட்சியை வந்து களங்கப்படுத்தி அந்த தலைவரை வந்து அவமதிச்சு அந்த கட்சியை சதிச்சுட்டா நமக்கு எதிரான தலித் ஓட்டுகளை இல்லைன்ற ஒரு நிலை உருவாயிடும் அப்படின்னு முதலமைச்சர் நினைக்கிறார்.
நீங்க சொல்ற அந்த ஃபண்ட் இருக்குல்ல, சிறப்பு உட்கூறு திட்டத்தில் இருக்கிற ஃபண்ட்ல என்னென்ன மாதிரியான அரசு திட்டங்களை இப்போ கரண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தலைவர் இளைய பெருமாள் அவருடைய பரிந்துரைப்படி இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அது என்னன்னா சிறப்பு உட்கூறு திட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க. அந்த திட்டம் கொண்டு வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாநிலத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒரு லட்சம் கோடின்னு வச்சுங்க. அந்த ஒரு லட்சம் கோடியில அந்த மாநிலத்தில் பட்டியலின மக்களின் மக்கள் தொகைக்கேற்ப, அதாவது இருபது சதவீதம் இருக்கிறாங்கன்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, அந்த ஒரு லட்சம் கோடியில இருபது சதவீதம் இருபதாயிரம் கோடி இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுறதுக்காக மட்டுமே இதை செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அது என்னன்னா, நீங்கள் தொழில் செய்யலாம், சொந்தமாக நிலம் வாங்கலாம், நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணலாம், நீங்கள் வந்து அந்த நிதியை வச்சு படித்து ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். இதுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை பயன்படுத்தணுன்றது தான் சட்டம்.
நம்ம யூஸ்வலா பயன்படுத்தி இருக்காங்க, தாட்கோ லோன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க தானே யூஸ்வலா?
அதாவது தாட்கோ லோன் கொடுக்குறாங்க, நம்ம வந்து அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தாட்கோ லோன் வந்துட்டு தாட்கோ லோனை தாண்டி இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். என்னன்னா, எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் அண்டை மாநிலத்தெல்லாம் கூட வந்து அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம்னு ஒன்று நடந்துன்னு இருக்கு. பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா, ஆந்திராவில் கூட ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக செலவிடுறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு திட்டமே ஒன்றும் வராமல் இருக்குது அப்படின்ட்டு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தை அண்டல் மாநிலத்தில் பண்ணுற மாதிரியே தமிழ்நாட்டில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சட்டமன்றத்தில் பேசி முதல் வருஷம் ஒரு நூறு கோடியை ஒதுக்கி அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள். அப்படி கொண்டு வரும்போது அதில் வந்து ஒரு ஜேசிபி வாங்கினாங்க, ஒரு டிப்பருங்க வாங்கினாங்க, மண் இயந்திரம் வாங்கினாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. சரிங்களா? நாங்கள் பேசுகிற எல்லாமே வந்து மக்களுக்கு தேவைன்னு தான் பேசுகிறோமே தவிர, எங்கள் தலைவர் என் கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஒரு அஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இது வரலும் எடுத்துன்னு போய் சீஃப் செக்ரட்டரியோ இல்லை முதலமைச்சரையோ ஆதிதிராவிட நல ஆதிதிராவிட நலத்துறையுடைய அதிகாரிகளை சந்தித்து பேசின வரலாறு கிடையாது. நாங்கள் பேசுகிற எல்லாமே இந்த மக்களுக்கு பயன்படும் தான் பேசுகிறோம். அப்படி சொல்லி தான் முதல் வருஷம் நூறு கோடி ரூபா ஒதுக்குனாங்க, அப்புறம் நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்குனாங்க. அப்போ வந்து முதல் நூறு கோடி ரூபா ஒதுக்க சொல்ல என் தலைவர் ஒத்துக்கல. பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்குறாங்க, இந்த நூறு கோடி எப்படி பத்தும் எங்களுக்குன்னு சொல்லிட்டு அதை வாதிட்டதும் எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் தான். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த அன்னைக்கு இருந்த சீஃப் செக்ரட்டரி தலைவரை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு ஒரு திட்டம் முதல்ல வந்துட்டோம், அந்த நிதி இப்போ கம்மியாக இருக்கலாம், இன்னும் வருங்காலங்களில் இது வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இப்போ நீங்கள் இதை ரொம்ப எதிர்த்தீங்கன்னா இந்த திட்டமே நின்று போயிடும், அதனால் இப்போதைக்கு நூறு கோடி ரூபாய் இந்த திட்டம் துவங்கட்டும், அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து நாம் அதை சேர்த்துக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னதன் அடிப்படையில் தான் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் இங்கே வந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி என்னென்னா நிலைமை என்னென்னா, அந்த திட்டத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஜேசிபி வாங்குறீங்க, நீங்கள் ஒரு டிராக்டர் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம், தகுதி உடையவங்களை வந்து நீங்கள் தேர்வு பண்ணலாம், அவங்களுக்கு அந்த மானிய தொகையை கொடுக்கலாம். இதான் வந்து இப்போ நடைமுறை. இதுதான் இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ நீங்கள் வந்து நான் வந்து அதே சேகர்ன்ற ஒருத்தர் வந்து நான் ஒரு ஜேசிபி வாங்குறதுக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்றத்தில் விண்ணப்பிக்கிறேன்னா, அந்த விண்ணப்பிச்ச அந்த ஒப்புகை சீட்டை எடுத்துன்னு போய் நான் எந்த மாவட்டத்தில் இருக்கிறேனோ அந்த மாவட்டத்தில் திமுகவை சேர்ந்த மந்திரி யாரோ அவர்கிட்ட ஒரு சுருக்கொப்பம் வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் ஆதிதிராவிட நலத்துறையிலையோ இல்லை தனியாக ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்ற திட்டத்துக்கு அதிகாரம் போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இந்த மினிஸ்டரோட கையெழுத்து எடுத்துன்னு போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு அந்த மானியத்தை வந்து ஒதுக்குறாங்க. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நான் ஒரு புரட்சி பாரதம் கட்சியோடைய பொறுப்பாளர்னு தெரியுது. நான் போய் ஒரு திமுக மந்திரி, உதாரணத்துக்கு தாமு அன்பரசன் எங்களுடைய அந்த மாவட்டத்துக்கு வந்து திமுக தரப்பு இன்சார்ஜ்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட நான் போய் அவர் வாசலில் நிற்க முடியுமா? நான் புரட்சி பாரதம் கட்சியில் இருக்கிறேன், நான் ஜேசிபி வாங்க போகிறேன், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்றத்தில் எனக்கு ஒரு பரிந்துரை கடிதம் கொடுன்னு நான் கேட்க முடியுமா?
கண்டிப்பா தரமாட்டாங்க. அப்படி கேட்டாலும் காசு வாங்கி தரதுக்கான சான்சஸ் இருக்கு.
ஆ அது காசு வாங்குறாங்க வாங்கல அது விஷயம் இல்லை. சரி, நான் அதை கூட விட்டுறேன். நீங்கள் வந்து எங்களுக்கு கூட கொடுக்க தேவையில்லை, நாங்கள் கொண்டு வந்த திட்டம் தான், புரட்சி பாரதம் கொண்டு வந்த திட்டம் தான், நீங்கள் எங்களுக்கு கூட கொடுக்க தேவையில்லை. உங்கள் கட்சியில் தலைமுறை தலைமுறையாக வந்து கொடி கட்டிக்கின்னு தோரணம் கட்டிக்கின்னு கோமணம் கட்டிக்கின்னு சுற்றின்னு இருக்கான்ல, அப்படி ஒரு திமுக தொண்டனுக்காவது நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ அந்த அந்த திட்டத்தின் மூலியமாக போகிறது எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்றிய செயலாளருக்கு கார் ஓட்டுறவன், ஒரு திமுக சேர்மன் வீட்டில் தோட்ட வேலை செய்கிறவன், ஒரு பண்ணை வேலை செய்கிறவன், இவன் பேரில் விண்ணப்பிச்சு இவங்களே லோனை வாங்கிக்கின்னு மானியத்தை வாங்கிக்கின்னு அந்த வண்டியோட வருமானத்தையும் இவங்களே வாங்கிக்கின்னு தொடர்ச்சியாக அந்த வீட்டில் இன்னும் கூலி வேலைக்கே செஞ்சு நிற்கிற அந்த நிலைமைக்கு தான் இன்றைக்கி மக்கள் இருக்கிறாங்க. இதை இதை குறிப்பாக திமுக அரசு இதை முழுக்க முழுக்க செஞ்சுன்னு இருக்கு. இதை வந்து நம்ம கண்டித்து இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த அரசு இந்த தவறுகளாம் செய்யுதுன்ற சுட்டி காட்டுற இடத்துல புரட்சி பாரதம் கட்சி இருக்கு. நாங்கள் ஒரு எம்எல்ஏவோ நாலு எம்எல்ஏவோ அதெல்லாம் கணக்கு இல்லை. நாங்கள் ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும் நாங்கள் அரசுக்கு அடிமை வேலை செய்யறதுக்கு நாங்கள் இல்லை, எங்கள் மக்களுக்கு சேவகம் செய்யறதுக்காக தான் நாங்கள் அங்கே இருக்கிறோம். இந்த வேலையை சட்டமன்றத்துக்கு யாரும் வந்து கேட்டுறக்கூடாது, எல்லாம் வந்து அமைதியாகவே இருக்கணும், நாம் செய்கிற குறைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. இவர் ஒருத்தர் தான் சட்டமன்றத்தில் நம்மளை வந்து நாம் செய்கிற தவறுகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறார் அப்படின்ற எண்ணத்தில் தான் ஜெகன்மூர்த்தியாரை ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி அந்த கட்சியை சிதைக்கணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் இந்த வழக்கு ஒரு கடத்தல் வழக்காகவும் ஒரு சிறுவன் கடத்தல் வழக்காகவும் இதை வந்து சித்தரித்து பிணை கிடைக்காத அளவுக்கான அந்த வேலைகளை செஞ்சு இவ்வளவும் வந்து பண்ணுறதுக்கு காரணம் பின்னணியில் திமுக தான் இருக்குது.
ஏன் அதுதான் கேட்குறேன். ஸ்பெஷலா திமுக இவ்வளோ பெரிய டார்கெட் பண்ணதில்ல. லாஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. இந்த வருடம் பாத்தீங்கன்னா திரு ஜெகன்மூர்த்தி மூர்த்தியார் அவர்கள் வந்து டார்கெட் பண்ணப்படுறாங்க. இதுக்கு வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு, தலித் மக்கள் பாதுகாக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான பாதுகாப்பு கவசங்களை நீங்க செயல்படுத்துறீங்க?
பாதுகாக்கிறதுக்கான வேலையை இன்னொருத்தர் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்குலாம் புரட்சி பாரதம் அவ்வளோ பலவீனமாலாம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். இதே வந்து ஐநூறு காவல்துறை அனுப்பி தான் நீங்கள் எங்கள் தலைவர் வீட்டுக்கு அனுப்புறீங்க. நீங்கள் ஐயாயிரம் அடியாள் அனுப்புனா கூட அவங்க வந்து அங்கேருந்து ஒரு அடி தாண்டி வெளியேற முடியாது. இதுதான் புரட்சி பாரதம். இதுக்கு பாதுகாப்பு அரசாங்கம் கொடுக்கணும்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. குறிப்பிட்டு என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தை தவிர்த்து மற்ற எல்லா இடத்துலையும் ஆளுங்கட்சியால் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் சாதிய அடிப்படையிலோ இல்லை இவனை வந்து ஒரு ஒரு எஸ்சி, இவன் ஒரு மூன்றாம் தரத்தை சேர்ந்தவன் அப்படின்ற அந்த ஒடுக்குமுறையிலையோ இங்கே ஒரு வேலையை வந்து ஆளுங்கட்சியோ இல்லை ஒரு தொழிலதிபரோ ஒரு நிறுவனமோ செய்ய முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. அப்போ என்னன்னா, இந்த மாவட்டத்தில் இவங்க வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சராகவே இருந்தால் கூட திருவள்ளூரில் நம்மளால் எதுவும் பண்ண முடியல. அதாவது சட்டத்திற்கு அப்பாற்பட்டு, சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை, சட்டத்துக்கு உட்பட்டு நாமளே எதுவும் தடுக்கிறது இல்லையே. திருவள்ளூர்ல இது வரலும் பெரிய கலவரம் நடந்த மாதிரியோ, இன்னைக்கு திருவள்ளூர் வந்து ஒரு பெரிய தொழில் நகரமாக இருக்குதுன்னா இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஒரு சாதிய முதல்கள் ஏற்படுற இடத்துல ஒரு முதலாளி வந்து முதல் போடுறதுக்கு த தயங்குவார். இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் முழுக்குமே உத உதாரணத்துக்கு இப்போ பூந்தமல்லியிலிருந்து திருத்தணி போய் சேர்றவர்களும் எல்லாம் ஒரு தொழில் பூங்காவாக இருக்குது அந்த மாவட்டம் முழுக்க. அப்போ என்னன்னாக்கா அப்படியான ஒரு வளர்ச்சி வந்து இங்கே ஒரு சாதிய மோதலோ ஒரு வன்முறை இல்லாததுதான் காரணம் இதுக்கு. அதனால நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் இன்னைக்கு வரலாம் எல்லா வேலையும் நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். புரட்சி பாரதம் வந்து என்ன அதிகபட்சம் என்ன கேட்போம்னா, எங்கள் ஊரில் ஒரு ஒரு தொழிற்சாலை வந்துச்சுனாக்கா இங்கே இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுன்னு கேட்போம். இங்கே இருக்கிற ஒரு தொழில் வாய்ப்பை எங்கள் பொறுப்பாளர்கள் அவங்க கொடுன்னு கேட்போம். இது சட்டத்துக்கு உட்பட்டு தானே. அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கேயோ தென் தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே மந்திரி ஆகணும் கூட இங்கே இருக்கிற தொழில் வாய்ப்பை எடுத்துக்கலாம், இங்கே இருக்கிற வியாபாரத்தை கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அது புரட்சி பாரதம் வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குது. நாம் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து அந்த ஒரு தொழிற்சாலை நடக்குதுன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுங்க, தொழில் வாய்ப்பு கொடுங்க. அப்போ தான் அவன் வந்து வளர்ச்சி சமச்சீராக இருக்கும். தென் மாவட்டத்துலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே மினிஸ்டர் ஆகிட்டு எல்லா மாவட்டத்தையும் அவங்க ஆளுங்களே வச்சுட்டு வியாபாரம் பண்ணிக்கின்னு எல்லாத்தையும் பண்ணால் அப்போ வந்து அது வளர்ச்சி கிடையாது, வீக்கம். அந்த மொத்த செல்வமும் அவர்கிட்ட தான் போய் சேரும். அதாவது பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், எல்லா மக்களுக்கான நலனோடு நாங்கள் வந்து அரசியல் பண்ணிடுறோம் திருவள்ளூர் மாவட்டத்தில். இந்த அரசியல் வெளியே போயிடக்கூடாது.
இப்போ தலித் மக்களுடைய ஒற்றுமை இருக்குதுல்ல, அது வந்து திராவிட கட்சிகளுக்கு எப்பயுமே ஒரு சிம்ம சொற்பனமாக இருக்குது. அவங்க தலித் மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்துடவே கூடாது அப்படின்றதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்கு. ஆக்சுவலி கடந்த ஒரு சில வருட வருடங்களுக்கு முன்னாடி பிறகு அனைத்து தலித் மக்களும் வந்து பனகல் மாநில வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துனீங்க. அந்த டைம்ல இருந்து கூட தான் இந்த டார்கெட்டிங் விஷயம் நடக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு ஆக்சுவலி.
அதாவது என்னன்னா, சென்னையில் இன்னைக்கு யார் வேணாலும் சொத்து வச்சிருக்கலாம், யார் வேணாலும் தொழில் பண்ணலாம், பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் கார் வச்சிடலாம், பங்களா வச்சிடலாம். ஆனால் சென்னை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு ஆளோ ஒரு இனமோ உரிமை கொண்டாட முடியும்னா அது பட்டியலின மக்கள் தான். சென்னைக்கு பேரே வந்து கருப்பர் நகரம் தான். வியாசர்பாடி, புளியந்தோப்பு, வட சென்னை முழுக்க இருக்கிற பகுதிகளுக்கு பேர் பிளாக் டவுன். சென்னையுடைய பூர்வீக உரிமை யாருக்கு சொந்தம்னா பட்டியலின மக்களுக்கு தான் சொந்தம். ஒரு இருபது முப்பது வா ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பூவையார் விரலை அசைச்சா ஒட்டுமொத்த சென்னையும் ஒரு ரோட்டில் நிற்கும். புரியுதுங்களா? ஒட்டுமொத்த சென்னையும் ஒரு சாலையில் நிற்கும். பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் நிற்பாங்க. அப்போ ஆள்றவங்களுக்கு அச்சம் வருமா வராதா? அச்சம் வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
அப்போ என்ன, அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த பூர்வீக குடி மக்களை சென்னை கோட்டையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வெளியில் வைக்கணுன்றத ஒரு முயற்சி நடந்துன்னு இருக்கு. கேட்டால் அவங்க வந்து ஆற்றை ஆக்கிரமிச்சிட்டாங்க, சாலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு காரணம் சொல்லி அவங்கள கூட்டின்னு போய் ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போட்டுட்டோம்னா நாளைக்கு நம்ம எதனா ஒரு பெரிய கொடுமையாக செஞ்சால் கூட உடனே அவங்க கூட மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன்.